மேஷ ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே 15, 2025 அன்று அதிகாலை 2:30 மணிக்கு சுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று இரவு பிற்பகல் 9:39 மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 5, 2025 அன்று பிற்பகல் 3:38 மணிக்கு மிதுன ராசிக்கு வருகிறார். இந்த குருவின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும் என்று பார்ப்போம் வாருங்கள். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருந்த குரு மூன்றாம் வீட்டுக்கு செல்கிறார். சிறந்த வீடு ஆன இரண்டாம் வீட்டில் இருந்து குரு செல்வது நல்லது இல்லை என்றாலும் பெரிய பிரச்சினை எதுவும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது இந்த பெயர்ச்சி வருவதால் சற்று சிரமங்கள் இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். மேஷ ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதி ஆவார். அவர் மூன்றாம் வீட்டுக்கு செல்வதால் சோம்பல் அதிகரிக்கும் என்றாலும் நீண்ட நாட்களாக நடக்காமல் நிலுவையில் இருந்த பணிகள் இப்பொழுது வெற்றிகரமாக நிறைவேறும். திட்டமிட்ட செயல்களால் வருமானம் அதிகரிக்கும். மத விஷயங்களில் மற்றும் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மூன்றாம் வீட்டிற்கு வரும் குரு தனது 5, 7, 9ஆம் பார்வையாக முறையே ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, 11ஆம் வீடுகளை பார்க்கிறார். இது மிகவும் நல்லது. அதாவது முயற்சி, தைரியம் மற்றும் சகோதர ஸ்தானத்திற்கு வரும் குரு பகவான் ஏழாம் வீடான களத்திர ஸ்தானத்தையும் ஒன்பதாம் வீடான தகப்பனார் ஸ்தானத்தையும் மேலும் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தையும் பார்ப்பது மிகவும் சிறப்பு எனலாம். ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, 11ஆம் வீடுகளில் குரு பகவானின் பார்வை இருப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திருமண வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும். பரஸ்பர உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு பார்வை மிக நல்ல பலன்களைத்தான் தரும். கவலை வேண்டாம். அக்டோபர் 19ஆம் தேதி குரு பகவான் கடக ராசியில் இருக்கும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மற்றும் பூஜை அல்லது திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறலாம். டிசம்பர் மாதத்தில் குரு மூன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் செல்வதால் உடன் பிறந்தவர்களுடன் கசப்பு ஏற்படலாம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில் மேஷ ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான பலன்களை அளிக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளியூர் பிரயாணம் சாத்தியமாகும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். என்றாலும் எல்லா விஷயங்களிலும் கவனம் மிகவும் அவசியம். ஏழரை சனி ஆரம்பித்து விட்டதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.